புரட்சி பாரதம் கட்சி சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் நகராட்சி திடலில் புரட்சி பாரதம் கட்சி சார்பில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தீபன் தலைமையில் தெற்கு மாவட்ட அமைப்பாளர் செல்வராஜ், தெற்கு மாவட்ட துணைச் செயலாளர் ஜெய்பீம் கமல், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சொர்ணதீபம் ஆகியோரின் முன்னிலையில் பெஞ்சல் புயல் வரப்போகின்றது என்பது பத்து நாட்களுக்கு முன்பு தெரிந்தும் மக்களை பாதுகாக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத அரசை கண்டித்து அலட்சியமுடன் முன் அறிவிப்பின்றி சாத்தனூர் அணையை திறந்துவிட்ட நீர்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் ஏனாதிமங்கலம் தடுப்பணையை திறக்காமல் இருந்த அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்தும் கைது செய்திட விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் பெஞ்சல் புயல் மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தலா ஒரு லட்சமும் உயிரிழந்த குடும்பத்திற்கு தலா இருபத்தி ஐந்து லட்சமும் அரசு வேலையும் வழங்கிட, மாவட்டங்களை தேசிய பேரிடர் மாவட்டமாக அறிவித்திட, விவசாய நிலங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு பதினைந்து லட்சமும் ஆடு, மாடு, கோழி ஆகிய உயிரினங்களுக்கு ஏற்றவாறு உரிய தொகையினை உயர்த்தி வழங்கிடவும், வெள்ளத்தால் சேதமடைந்த சாலைகளை போர்க்கால அடிப்படையில் சரி செய்தும் நிவாரணப் பணிகளை உடனடியாக செய்து கொடுத்து விட வேண்டும் என உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தெற்கு மாவட்ட இணைச் செயலாளர் குருவிழி, நகர துணைச் செயலாளர் மன்மதன் வரவேற்புரை ஆற்றினர். இதில் மாநில துணைச் செயலாளர் வழக்கறிஞர் பூவை ஆறுமுகம் சிறப்புரை ஆற்றினார். மாவட்ட செயலாளர்கள் புரட்சி தமிழரசன், கஜேந்திரன், ஆற்காடு திருநாவுக்கரசு, ஒரத்தூர் கோபிநாதன், மனோ விஜயன்தாஸ், புரட்சி ரஞ்சித் ஆகியோர்கள் கண்டன உரை ஆற்றினர். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ் கலைக்குமார்.
இந்த பெஞ்சல் புயல் வரப்போகிறது என்று வானிலை அறிக்கை கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு அறிவித்திருக்கிறது. இந்த தமிழக அரசு எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்காததன் காரணமாக இரவோடு இரவாக பெய்த கனமழையினால் சாத்தனூர் அணை திறந்ததனாலும் ஏனாதிமங்கலம் அருகே இருக்கின்ற ஏனாதிமங்கலம் தடுப்பணை முதல்வர் வந்து திறந்தால்தான் திறப்போரும் என்று திறக்காமல் இருந்ததன் காரணமாகவும் மிகப்பெரிய புயல் வெள்ளத்தினால் நம்ம திருவண்ணூர் பகுதியில் இருக்கின்ற மற்றும் விழுப்புரம் மாவட்டம் அனைத்து பகுதிகளும் மிகப்பெரிய வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட பதினேழு நபர்களுக்கு மேற்பட்டு இறந்திருக்கிறதாக தகவல் தெரிவிக்கிறது. இந்த அரசு அதை மறித்து மறைத்திருக்கிறது. இறந்த குடும்பத்திற்கு தமிழக அரசு குறைஞ்சது இருபத்தஞ்சு லட்சம் வழங்கிட வேண்டும். வீடு இடிந்த குடும்பத்திற்கு அரசே பொறுப்பேற்று அந்த வீடை கட்டித்தர வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஆடு மாடு உயிரினங்கள் எல்லாம் இறந்திருக்கிறது. அவர்களுக்கு உரிய தொகை உயர்த்தி வழங்கிட வேண்டும். தற்போது தமிழக அரசு ரெண்டாயிரம் ரூபாய் அறிவித்திருக்கிறது. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வந்து போதுமானதாக இல்லை. குறைந்தது ஐயாயிரமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும் என்று தலைவர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு இந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து இந்த மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார். திரும்ப சட்டசபையிலும் இதே கோரிக்கை வைத்திருக்கிறார். இறந்த குடும்பத்திற்கு கட்டாயமாக இருபத்தஞ்சு லட்சம் வழங்காத பட்சத்தில் புரட்சி பாரதம் கட்சி இந்த போராட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டத்தை வலுப்படுத்துவதற்கு தலைவர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அதன் விளைவாக இன்று நாங்கள் ஒன்று திரண்டு புரட்சி பாரதம் கட்சி சார்பாக ஒருங்கிணைந்த மாவட்ட சார்பாக இன்று ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த அரசு உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னமும் கூட நிவாரணங்கள் வழங்கவில்லை. எத்தனையோ கிராமங்களில் போய் பார்த்தானா இன்னமும் தண்ணி வீட்டில் வந்து உட்கார முடியல, சாப்பாடு கிடையாது, எல்லாம் பேரளவுக்கு சொற்ப அளவுக்கு தான் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. வச்சு அவங்களுக்கு இன்னும் போதிய அளவுக்கு இல்லை. அதை தமிழக அரசு உடனடியாக நிவாரணங்களை வழங்கிட வேண்டும். அப்படி வழங்காத பட்சத்தில் நாங்களே இன்னும் ஒவ்வொரு ஏரியாவிலும் வீதியில் இறங்கி போராடக்கூடிய நிலை ஏற்படுத்தும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். என் பேர் பூவையார் சார், புரட்சி பாரதம் கட்சியுடைய மாநில துணை.